அகரம் அறக்கட்டளை, கல்வி அறக்கட்டளை, சிவகுமாருடைய கல்வி அறக்கட்டளை ரெண்டும் சேர்ந்து ஆகஸ்ட் 3ஆம் தேதி மிகப்பெரிய அளவில் ஒரு விழா நடத்துகிறாங்க. அவங்க சம்பாரித்த பணத்தை எல்லாம் ஏழை எளிய இல்லாத மாணவர் மாணவியர்களுக்கு தான் அவங்க செலவழிச்சுக்கிட்டு இருக்காங்க. அது மட்டுமல்ல, அந்த முன்னணிக்கு கொண்டு வராங்க. நல்ல மாணவ மாணவிகள் சிறந்த மார்க்குகள் மதிப்பெண்கள் எடுக்கிறாங்க. மிகவும் பிற்படுத்தப்பட்ட மலைவாழ் மக்கள்லாம் வந்து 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 பயனடைகிறாங்க. கிட்டத்தட்ட 10,000 பேர் கூடுற நிகழ்ச்சியை சென்னை சாய்ராம் காலேஜில் நடத்துகிறாங்க ஆகஸ்ட் 3ஆம் தேதி. இது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. இது கன்ஃபார்ம் ஆகாத ஒரு செய்தி என்னன்னா, இந்த விழாவில் வந்து உலகநாயகன் கமல்ஹாசனும் இந்தி நடிகர் ஆமீர் கானும் கலந்து கொள்வார்கள் அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பதாக ஒரு செய்தி இருக்குது. இதை நான் சிவகுமார்கிட்ட கேட்டேன். ஐயா, முதல்ல ரெண்டு சொன்ன செய்திகள் கரெக்டு, மற்ற செய்திகள் எனக்கு தெரியாதியா, அதை நீ ஒவ்வொரு சூர்யாட்டையோ மற்ற அந்த அவங்கள்ட்ட கேட்டுக்கங்க அப்படின்ட்டு சிரிச்சுக்கிட்டே பதில் சொல்லிட்டார். ஒரு கேள்வி, இது சாத்தியமாக என்னன்னு தெரியல. ஏன்னா உலகநாயகன் கமல்ஹாசன் இப்பொழுது வந்து அமெரிக்காவில் இருக்கார். அமெரிக்காவில் இருந்துட்டு அவர் வர்ற தேதி இன்னும் முடிவாகலை. 7ஆம் தேதி வரலாம் அப்படின்னு ஒரு தகவல் இருக்குது. ஆனால் இது 7ஆம் தேதி, இந்த மாதம் 7ஆம் தேதி வருவதாக இருக்குது. இது விழாவை வந்து ஆகஸ்ட் 3. அந்த ஆகஸ்ட் 3ங்கிற டயத்தில் அவர் எந்த ஊரில் இருப்பார், எந்த நாட்டில் இருப்பார், எந்த ஷூட்டிங்கில் இருப்பாருங்கிறதெல்லாம் நம்மளால் சொல்ல முடியாது. ஆமீர் கானும் எங்கே இருப்பார் என்னங்கிறத சொல்ல முடியாது. ஆக ஆகஸ்ட் 3ஆம் தேதி இந்த விழா ரொம்ப அமர்க்களமாக நடக்க போகுது. இன்னொரு ஒரு சந்தோஷமான விஷயம் என்னென்னா, கூலி படம். இந்த கூலியை டைரக்ட் பண்ணுறது லோகேஷ் கனகராஜ், உலகநாயகன் கமல்ஹாசனுடைய ரசிகர், பரம ரசிகர். விக்ரம் வெற்றி பெற்றதை பார்த்து ரஜினிகாந்த் கூப்பிட்டு அவர்கிட்ட கதை கேட்டார். கதை பிடிச்சிருந்தது, ஓகே பண்ணி நடிக்க இறங்கிட்டார். எப்பவுமே லோகேஷ் கனகராஜ் வந்து பல அதை எல்சியூங்கிற ஒரு ஃபார்மெட்டில் ஒரு படம் எடுப்பார். அது இல்லாமையும் அவர் படம் எடுக்கக்கூடிய சாமர்த்தியசாலி, படத்தை சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டாந்துருவார். ஆனால் இந்த படத்தை பொறுத்த மட்டும் என்னன்னா, அவர் ஆமீர் கானை உள்ளிழுத்திருக்கார். ஆமீர் கானுடைய படம் இன்றைக்கி ஒரு அட்டகாசமான படம். பொதுவாக ஆமீர் கானுக்கு வந்து ஃபைட் பண்ண தெரியாதுங்க. நீங்கள் ஹிந்தி படங்கள் அவருடைய படங்களில் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் ஃபைட் பண்ண மாட்டார். அந்த நாட்டுக்கு நல்லது சொல்கிற உபதேசம், புத்திமதி சொல்கிறது, மென்மையான கேரக்டரு, அந்த மாதிரி தான் அவர் பண்ண முடியும். அவர் தான் பண்ணிகிட்டு இருக்கார். அவர் ஒரு மென்மையான கதாநாயகன். அவருக்கு ஒரு முகத்தில் ஒரு முரட்டுத்தனத்தை கொண்டாந்து வச்சு கூக்கா குடிக்கிற மாதிரி போட்டு ஃபோர்ஸ் பண்ணி அவரை ரொம்ப முரடனாக காட்டியிருக்காரு கூலியில். இதனால் இது மட்டும் இல்லை, நாகார்ஜுனா நாகார்ஜுனா இருக்கார், உபேந்திரா இருக்கார், ஹிந்தி நடிகர்கள் இருக்காங்க, நம்ம ஸ்ருதிஹாசன் இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு பெரிய பட்டாளமே இந்த கதையில் ஈடுபட்டிருக்கு. பெத்த செலவு சன் பிக்சர்ஸு அவங்க சொல்லவே வேணாம், 1000 கோடி எதிர்பார்க்குறாங்கன்னு எல்லாருமே சொல்கிறது. ஆனால் இதில் என்ன ஒரு இப்போ சிக்கல் வந்திருக்குன்னா, இந்த படம் நிச்சயமாக வெற்றி பெற்றே ஆக வேண்டுங்கிற நிலைமைக்கு லோகேஷ் கனகராஜ் சாமி கும்பிட்றாருன்னு கேள்விப்பட்டேன். காரணம் என்னன்னா, ஒரு சின்ன, அதாவது இவர் கமலுடைய ரசிகர். இந்த படம் வேறு மாதிரி தக்லைஃப் மாதிரி ஒரு மவுத் டாக்கு வந்து படம் குப்புற விழுந்துச்சுன்னா உடனே என்ன சொல்லுவாங்க, இவர் கமல்ஹாசனுடைய ரசிகர், அவருடைய விசிறி, அதனால் திட்டம் போட்டு எங்கள் ஆளை கவுத்துட்டான் அப்படின்னு சொல்லி பிரச்சாரம் பண்ணுறதுக்கு தயங்க மாட்டானுங்க. ஏன்னா அவங்க சும்மாவே இப்போவே என்னென்னத்தையோ சொல்லி இட்டு கட்டி எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அது பூரா மலை மேலே வந்து, அதாவது பாறை மேலே நீங்கள் எத்தனை அம்புகளை போட்டாலும் அம்பு தான் முனை முறிஞ்சு கீழே விழும். அதே மாதிரி உலகநாயகன் வந்து மிகப்பெரிய மலை, அந்த மலை மீது நீங்கள் முட்டினீங்கன்னா உங்களுக்கு தான் முகம் வீங்கும். அதனால் அவர் மேலே குற்றம் வராத அளவுக்கு நம்ம படத்தை தயாரிப்பு இது கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு அக்கறை, ஒரு கவலை லோகேஷ் கனகராஜுக்கு வந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் அவர் இன்ச்சு பை இன்ச்சு இந்த படத்தை செதுக்கிறாராம். அவ்வளவு கவனமாக அந்த படத்தை கொண்டு வரணும் அப்படின்னு இருக்கார். ஆகஸ்ட் 14 நிச்சயமாக தமிழ் சினிமா உலகம் மிகவும் எதிர்பார்க்கக்கூடிய படங்கள் ஒன்று. மிகப்பெரிய படமாக இருக்கும், அதில் ஒன்றும் சந்தேகப்பட வேண்டியதில்லை. ஏன்னா லோகேஷ் கனகராஜும் சன்னும் சேரும்போது அவங்க செலவு கஞ்ச போகிறதில்ல, இவர் செலவு செய்ய பயப்பட போகிறதில்ல. பிரம்மாண்டங்களான உத்திகளும் லோகேஷ் கனகராஜ்கிட்ட நிறையா இருக்குது. ஏன்னா கமல்ஹாசனுடைய சிஷ்யர் இல்லையா, அதனால் அவர்கிட்ட நிறைய அந்த உத்திகள் இருக்குது. அதை பயன்படுத்துறதுக்கு, அதை செயலாக்கப்படுத்துவதற்கு ஒரு இடம் வேணும்னா அதை சன் பிக்சர்ஸ் வந்து தாராளமாக செய்து கொடுப்பாங்க. வேண்டிய செலவு செஞ்சுருக்காங்க. இதில் ரஜினிகாந்தை எந்த அளவுக்கு பயன்படுத்த முடியுமோ அந்த அளவு பயன்படுத்தியிருக்கிறதாகத்தான் நான் கேள்விப்பட்டேன். ஏன்னா அவர்னால் வந்து முரட்டுத்தனமாலாம் சண்டை போட முடியாது, ஸ்டைல் பண்ணுவார், ஆயம்பார். அவர் டான்ஸை கூட பாருங்கள், அந்த துண்டை போட்டு இப்படி இப்படி இழுத்துக்கிட்டு இப்படி தலையை சுற்றிக்கிட்டு போகிறதா தான் இருக்குமே டான்ஸு. கால் கையெல்லாம் வேறு மாதிரி டிசைன் இது பண்ணி இந்த விஜய், நம்ம அஜித் கூட ஓரளவுக்கு நல்லா பண்ணுறாரு. மற்ற நடிகர்கள் மாதிரி டான்ஸ் ஆட முடியாது நம்ம சூப்பர் ஸ்டார்னால. காரணம் வயது. அது மட்டும் இல்லை, உடல் கூறு அவருக்கு ஒத்துழைக்கலை அப்படிங்கிறதுனால அந்த மாதிரி சொல்கிறாங்க. அடுத்து இன்னொரு செய்தி விஜயை பற்றியது. விஜய் வந்து தமிழக அரசுக்கும் மு க ஸ்டாலின், முதல்வர் மு க ஸ்டாலினுக்கும் ஒரு பகிரங்கமாகவே மிரட்டல் விட்டுருக்காருன்னே சொல்லலாம். இன்றைக்கி அவங்க செயற்குழு நடந்துச்சு. அந்த செயற்குழுவில் ஒரு தீர்மானம் போட்டிருக்காங்க. அதாவது முதல்வர் பதவிக்கு விஜய் தான், இதை ஏற்றுக்கிட்டவங்களோட தான் நாங்கள் கூட்டணி அமைப்போம் அப்படின்னு திட்டவட்டமாக சொல்லிட்டாங்க. ஒன்றிய அரசுக்கும் பாஜகவுக்கும் பகிரங்கமான ஒரு அடி கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லை, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் அடி கொடுத்துருக்காங்க. கூனி குறுகி ஒன்றிய அரசோட நாங்கள் பணிஞ்சு போகணுங்கிற அவசியம் எங்களுக்கு இல்லை, எங்களுக்கு தேவையில்லை, நான் அவங்களோடலாம் கூட்டு சேர மாட்டோம், ஏன்னா நான் முதல்வர் அப்படின்னு என்னை ஏற்றுக்கிட்டீங்கன்னா நீ என் கூட்டணிக்கு வா அப்படின்னு பகிரங்கமாகவே சொல்லிட்டார். சொன்னதோடு இல்லாமல் இன்னொன்று தான் நான் சொன்னது மாதிரி மு க ஸ்டாலினுக்கு, முதல்வர் மு க ஸ்டாலினுக்கு ஒரு பகிரங்கமான ஒரு சவாலே விட்டுருக்காரு. வந்து பாரு நானா நீயா அப்படின்னு. எதில்? தேர்தலை பற்றி இல்லை. அதாவது இந்த பரந்தூர் விமான நிலையம் இருக்கு இல்லையா, அந்த விமான நிலையத்தினால் பாதிக்கப்படுறது 1000 சில்லற வீடுகள் தான். அதனால் அங்கே அமைக்கலாம் அப்படின்னு சொல்லி அரசாங்கம் அனுமதி கொடுத்துருச்சு. நான் அந்த அனுமதி ரத்து செய்யணும். அந்த மக்களோட நான் வர வேண்டிய நிலைமை ஏற்பட்டால் நான் அந்த மக்களோடும் பொதுமக்களோடும் சேர்ந்து தலைமைச் செயலகம் வருவேன், வந்து உங்களை சந்திப்பேன். சந்திப்பதற்கு பின் அப்படின்னு அவர் கொடுத்து இது சொல்கிறத பார்த்தா ஒரு மிரட்டல் அதில் இருந்தது. அதன் பிற்பாடு பின்னர் நிகழக்கூடிய சம்பவங்களுக்கு நான் சவாப்தாரியில், நான் பொறுப்பல்ல, நான் பொறுப்பாளியாக மாட்டேன் அப்படிங்கிற ஒரு எச்சரிக்கும் தொனியில் அவர் அதை பேசியிருக்காரு. அது ஊடகங்கள்லேயும் வந்திருக்கு. ஒரு துணிச்சலான ஆள் தான், அந்த மட்டும் பேசுகிறதுக்கு ஒரு ஆள் வேணும், ரைட்டு. ஆனால் அந்த மட்டும் பிஜேபிக்கும் அதிமுகவுக்கும் ஒரு எதிரியாக இருக்கிறாங்கிறதுல ஒரு நிம்மதி நமக்கு. ஏன்னா ரெண்டும் தான் ஆபத்தான. தமிழகத்தை பொறுத்த மட்டும் பிஜேபி ரொம்ப ஆபத்தான மதவாத கட்சி. அந்த மத ரீதியாக மக்களை பிரித்து ஆளும் கூடிய சூழ்ச்சி அந்த கட்சிகிட்ட இருக்குது. அந்த கட்சிக்கு துணை போகிற அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தமிழகத்தில் இருந்தாலும் துணை போகிற கட்சி ஆபத்தான கட்சி தான். அதுதான். ஆகவே ரெண்டையுமே நம்ம ஆபத்தானவர்களாக பார்க்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கோம். இதில் மக்கள் நீதி மய்யம் இந்த 2026 வரக்கூடிய தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகத்தோடு தான் நிற்க போகுது. அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. சட்டசபைக்கு எத்தனை சீட்டுங்கிறத பற்றி உலகநாயகன் கமல்ஹாசன் ஒரு திட்டம் போட்டு வச்சு ஒரு மனசில் 2 தொகுதிகளை குறித்து வச்சுருக்காருன்னு சொல்கிறாங்க. சொல்கிறது தான் வெளியே யாரும் ஆதாரபூர்வமாக சொல்லலை. அவர் மனசுக்குள்ளே 2 தொகுதிகளை மக்கள் நீதி மையத்துக்கு கொடுக்கணும் அப்படின்னு மனசுக்குள்ளே ஒரு திட்டம் வச்சுருக்காரோ. அந்த தொகுதிகள் எது என்பதை அவர் முதல்வர்கிட்ட சொல்லிவிட்டு அவருடைய ஒப்புதல் பெற்ற பிறகு தான் அறிவிப்பார் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே போகிற போக்கில் பார்த்தா அதிமுகவுக்கும் ஒரு நெருக்கடி இருக்குது, அது ஒரு கூட்டணி கட்சியோடு இருக்குது. இங்கே பாட்டாளி மக்கள் கட்சி 2 அப்பா மகன் 2 பிளவுபட்டுக்கிட்டு நான் நீயா பெரிய ஆளுங்கிற அடிதடி சண்டை வரைக்கும் அவங்க வந்துட்டாங்க. அது ஒரு பிளவுபட்டு இருக்குது. வைகோ வந்து அவர் ரொம்ப எனக்கு இவ்வளோ சீட்டு வேணுங்கிறதுல உறுதியாக இருக்கார். திருமாவளவன் வேறு உறுதியாக இருக்கார். இப்படி பலவிதமான சிக்கல்களில் திராவிட முன்னேற்ற கழகம் மாட்டிக்கிட்டு இருக்குது. அதில் நம்ம ஒரு மக்கள் நீதி மையமும் 2 தொகுதியை கேட்டுக்கிறதாக சொல்கிறாங்க. முடிவு என்ன அப்படிங்கிறத விரைவில் பார்க்கலாம்.